எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு அற்புதமான கோவில் என்ன அப்படின்னா, கோடியக்கரையில் இருக்கிற கோடிக்குழகர் கோவில். இது பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டோட, அதாவது கோடியில் எண்டில் இருக்கிற ஒரு அற்புதமான ஊரில் இந்த கோவில் இருக்குது. இது நம்ம தனுஷ்கோடி வந்து தமிழ்நாட்டோட தென்கரைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி அதுக்கு பேக் சைடில் இருக்கிற ஏரியா தான் கோடியக்கரை. இங்கே ஒரு அற்புதமான சிவன் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நல்ல பழமையான கோவில் இது. நம்ம கோவிலுக்குள்ளே போனோம் அப்படின்னா இடது பக்கமாக பிள்ளையார் இருக்கார். சின்னதாக இடது பக்கமாக ஒரு மாடக்குழி மாதிரி பிளேஸில் பிள்ளையார் இருக்கார். அப்படின்னு நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே பாருங்கள், நந்திக்கு கீழே சின்ன ஒரு விநாயகர் இருக்கார். இந்த கோவிலில் கொடிமரம் கிடையாது. ஸோ கொடிமரம் இல்லாத கோவில் எல்லாமே வந்து பரிகாரத்திற்கான கோவில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ இது பரிகார ஸ்தலம் தான். இப்போது நம்ம கோவில் அப்படியே சுற்றி பார்ப்போம். முதல்ல வந்து ஆஃபீஸ் ரூம் இருக்குது. இங்கேருந்து அப்படியே நம்ம திரும்பி பார்த்தா கோவில் நல்லா ஒரு அற்புதமான கோவில். இந்த ஊரே ரொம்ப அற்புதமாக இருக்குது. நிறைய கருடனை பார்க்க முடியுது. நம்ம ஊர்லலாம் எப்போமாச்சும் ஒன்று ரெண்டு தான் பார்க்க முடியும். இங்கே நிறைய பார்க்க முடிஞ்சது. அதனால தான் வீடியோவில் உங்களுக்கும் காட்டியிருக்கேன் நான். இப்போது அப்படியே உள்ளே வந்தோன்னா கோவிலில் ரைட் சைடில் இங்கே தட்சிணாமூர்த்தி அப்படியே கம்பீரமாக உட்காந்துருக்காரு பாருங்கள். அவரை கடந்து வந்தால் விநாயகர் இருக்கார். விநாயகரை தரிசி தரிசிச்சுட்டு நம்ம இப்போ என்ன பண்ணலாம், அப்படியே வந்து சுற்றி பார்ப்போம். விநாயகர் சுற்றி வரலாம். சின்ன கோவிலாக இருந்தாலும் நல்ல வைப்ரேஷன், அற்புதமான உணர்வுகள்லாம் கிடைக்குது அந்த கோவிலில். இப்போது விநாயகரை தொடர்ந்து அடுத்து இருக்கிறது வந்து முருகன் சந்நிதி.
இந்த முருகன் பேர் வந்து அமிர்தகர சுப்பிரமணியர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இதில் இந்த முருகரோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இவருக்கு வந்து ஆறு கரங்கள் இருக்குது. இதில் வந்து ஒரு கரத்தில் வந்து என்ன வச்சுருக்காரு அப்படின்னா அமிர்த கலசம் வச்சுருக்காரு. இன்னொரு கரத்தில் நீலோத்பவ மலர் வச்சுருக்காரு. இன்னொரு கரத்தில் தாமரை பூ வச்சுருக்காரு. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஸ்பெஷலாக ஸ்பெஷலான முருகர் இவர். கோவில் நட சாத்தி இருந்தது. உங்களுக்கு கட்டாயமாக இந்த வீடியோ எண்ட் ஆகிறதுக்குள்ளேயும் நீங்கள் முருகரையும் பார்க்கலாம். இந்த முருகர் வந்து எதுக்கு ஸ்பெஷல் அப்படின்னா, பேசாத குழந்தைகளையும் பேச வைப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இந்த கோவிலில் என்ன பண்ணுறாங்கன்னா, குழந்தைங்க பேசலைன்னா கூட்டிகிட்டு வந்து இந்த முருகர் கோவிலில் நெய் தேன் வந்து கொடுக்குறாங்க. தேனை குழந்தைங்க நாக்கில் நா ராவணா குழந்தைங்க நல்லா பேசுங்கிறது ஐதீகம். இப்போது அங்கேருந்து வந்தோன்னா கணேசலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவலிங்கம் தனியாக வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவிலுக்குள்ளே சனீஸ்வர பகவானுக்கு தனியாக ஒரு சிலை வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி தனியாக எந்த கோவில்லையும் நாங்கள் பார்த்ததில்ல. ஸோ இது வந்து வித்தியாசமான அமைப்பாக இருந்தது. இப்போ இந்த சனீஸ்வர பகவானுக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து உங்களுக்கு நவகிரகம் இருக்காங்க. நம்ம அதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து லிங்கோத்பவர், அப்படியே உள்ளே வந்தோன்னா துர்க்கை அம்மனை பார்க்க முடியும். அப்புறம் வந்து சண்டிகேஸ்வரர். அப்படியே பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த கோவிலில் ஒரு கிணறு இருந்தது. பாருங்கள், நல்லா நிறைய தண்ணி இருக்குது. இந்த கிணத்துல தான் வந்து சுவாமிக்கு தேவையான அபிஷேகத்துக்கெல்லாம் எல்லாம் தண்ணி எடுத்துக்கிறாங்க. இப்போ இதை தாண்டி போனால் நம்ம யாரை பார்க்கலாம் அப்படின்னா நவக்கிரகங்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முருகரை பார்த்துருங்க. முருகர் ஆறு கரம் கொண்ட முருகர்.
சூரிய பகவான், சந்திர பகவான், வாயு பகவான், புத பகவான்.
இப்போது டைரெக்டாக நம்ம நவக்கிரகம் கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே நவக்கிரகங்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா வரிசையாக இருக்காங்க.
மாற்றி கட்டியிருக்காங்க, மாற்றி இருக்காங்களான்னு தெரியல.
நம்ம ஊர்லலாம் எப்படி இருப்பாங்க, ரவுண்டாக இருப்பாங்க இல்லையா?
சுக்கிர பகவான், குரு பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான்.
இதில் வந்து வரிசையாக இருக்காங்க. இதுவும் வந்து ஒரு அற்புதமான விஷயந்தான்.
இந்த மாதிரி வரிசையாக தான் ஆறும் இருக்காங்க.
பாருங்கள், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு, இப்படி வரிசையாக நவக்கிரகங்கள் இருக்காங்க.
இவங்கள பார்த்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம வந்து இந்த கோவிலுக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம்.
இங்கே வந்து காவல்துறை தெய்வமாக ஒரு பெண் தெய்வம் இருக்காங்க, அவங்கள பார்க்கலாம்.
இப்போ உள்ளே போகிறப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட வலது பக்கத்தில் காடு கிளால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் தெய்வம் இருக்காங்க.
இல்லை, ஆமாம், இவங்க வந்து காடு கிழால் அப்படின்னு இந்த கோவிலோட காவல் தெய்வம் அவங்க.
இப்போ நார்மலாக நம்ம வந்து எல்லா கோவில்லையும் பார்ப்போம், காவல் தெய்வம் வந்து ஆண் தெய்வமாக இருக்கும். இந்த கோவிலில் ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இந்த காடு கிளால்ங்கிற இந்த அம்மன் தான்.
பொதுவாகவே வந்து காவல் தெய்வத்தை லேடி தெய்வமாக நம்ம பார்க்கலாம். சிவன் கோவில் அது.
இவங்க வந்து காவல் தெய்வம்.
ஏதாவது ஒரு விஷயம் போகணும் அப்படின்னா அந்த கோவிலில் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சாமி கும்பிட்றாங்க.
அம்மன் பேர் மையார் தடங்கண்ணி.
இப்போது அம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம்.
நட திறக்கல, நம்ம போகிறோம்.
மையார் தடங்கண்ணி அம்மன் பேர் மையார் தடங்கண்ணி.
ம்.
அம்மனையும் பாருங்கள். அடுத்து வந்து நம்ம பார்க்குறது சிவன் கோவிலுக்குள்ள நால்வர் இருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட ஸ்பெஷாலிட்டியே குலகர். குலகர் அப்படிங்கிற முனிவர் தான் இந்த கோவிலோட ஸ்பெஷாலிட்டி. இதான் அதான் இவர். இவரோட ஜீவசமாதி தான் சிவன் கோவிலுக்கு அடியில் இருக்குது. ஸோ இந்த கோவில் வந்து ஒரு ஜீவசமாதி கோவில்னு சொல்லலாம். இங்கே வேண்டிக்கிட்டா நமக்கு ஏற்படுற எல்லா முடக்கங்களும் நீங்கி வாழ்வே வாழ்க்கையில் வந்து எல்லா வளங்களும் கிடைக்கும். நமக்கு சிவபெருமானை தரிசி தரிசிக்கிற அற்புதமான ஒரு வாய்ப்பும் கிடச்சிருக்கு. பாருங்க, எல்லா விதமான பிரச்சனைகளையும் தோஷங்களையும் தீர்க்கிற சிவன் கோவிலுக்கு மறக்காமல் போயிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.